ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக நீதிமொழிகள் 15வது அதிகாரம் 5வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
மூடன் தன் தகப்பன் புத்தியை அலட்சியம்பண்ணுகிறான், கடிந்துகொள்ளுதலைக் கவனித்து நடக்கிறவனோ விவேகி.
இந்த வசனம் இரண்டு விதமான மனுஷர்களை நமக்கு சொல்லுகின்றது. ஒருவன் மூடன், மற்றொருவன் விவேகி. மூடன் என்பது புத்தி இல்லாதவனையும் புத்திமதிகளை புரிந்து கொள்ள முடியாதவனையும் காட்டுகின்றது. விவேகி என்பது தனக்கு சொல்லப்படுகிற அறிவுரைகளை கவனித்து புரிந்து கொள்ளுகிற மனுஷனை காட்டுகின்றது. இங்கே மூடன் தன் தகப்பனுடைய புத்தியை அலட்சியம் பண்ணுகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தங்களுக்கு சொல்லப்படக்கூடிய அறிவுரைகளை யார் அலட்சியம் பண்ணி விடுகிறார்களோ அவர்கள்தான் மூடர்கள் என்று இந்த வசனம் தீர்க்கின்றது. பிறரால் நமக்கு சொல்லப்படக்கூடிய அறிவுரைகளை நாம் கவனமாக எடுத்துக்கொள்ளுகின்றோமா, இல்லை அவர்கள் சொல்வதை யார் கேட்பது என்று புறக்கணித்து தள்ளுகின்றோமா என்பதை இங்கே கவனித்து பார்க்க வேண்டும். அறிவுரைகளை புறக்கணிக்கிறவர்களாக நாம் காணப்படுவோமானால் நாமும் மூடர்கள்தான். தொடர்ந்து இந்த வசனம் சொல்லுகிறதை பாருங்கள். கடிந்து கொள்ளுதலை கவனித்து நடக்கிறவனோ விவேகி. நம்மிடத்திலே வரக்கூடிய தவறுகளை, பிழைகளை யாராகிலும் சுட்டி காண்பித்து நம்மிடத்திலே பேசும் பொழுது ஈகோ தோன்ற வேண்டாம், கோபம் கொள்ள வேண்டாம். அவர்கள் சரியா இருக்கிறார்களா என்று அவர்களை திருப்பி கேள்வி கேட்க வேண்டாம். நம்முடைய காரியங்களிலே இருக்கிற தவறுகள் சுட்டி காட்டப்படுகின்ற போது அன்போடு அதை ஏற்றுக்கொள்ளுவோம். நாம் அவைகளை நிதானித்து பார்த்து விவேகத்தோடு நம்மிடத்தில் இருக்கிற காரியங்களை புரிந்து கொண்டு சரியாய் செயல்படுவதற்கு முன் வருவோம். அதுதான் சிறப்பான காரியம். நம்மில் வருகின்ற தவறுகளின் நிமித்தம் ஒருவேளை நமது பெற்றோரோ போதகர்களோ மேலான அதிகாரிகளோ ஆசிரியர்களோ யாராகலும் நம்மை கடிந்து கொள்வார்களானால் சந்தோஷத்தோடு அதை ஏற்றுக்கொள்வோம். அவர்களை பகைக்க வேண்டாம், விரோதித்துக் கொள்ள வேண்டாம். அவர்கள் நம்மை வெறுக்கிறார்கள் என்று தவறாக எண்ணம் கொள்ள வேண்டாம். நம்முடைய பிழையை திருத்திக் கொள்ளுவோம். அதுதான் நமக்கு நற்புத்தியை கொண்டு வரும். ஆகவே இந்த காலை வேளையில பிறர் நம்முடைய பிழைகளை சுட்டி காட்டும் பொழுதோ கடிந்து கொள்ளும் பொழுதோ கோபம் கொண்டு அவர்களை பகைத்து வெறுத்து நான் இப்படித்தான் செய்வேன், இது என்னுடைய விருப்பம், எனக்கு சரி என்று தோன்றுகிறதை செய்வதற்கு எனக்கு உரிமை இல்லையா, இப்படி போன்ற முட்டாள்தனமான கேள்விகளை கேட்டு நம்மை நாமே கெடுத்து கொள்ளாமல் சொல்லப்படுகின்ற அறிவுரைகளையும் புத்திமதிகளையும் கவனமாக ஏற்றுக்கொள்வோம். கடிந்து கொள்ளப்படுகின்ற பொழுது அதை சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொண்டு நம்மை திருத்தி கொண்டு வழிகளிலே கவனமாக நடப்போம். நம்முடைய எதிர்காலம் ஆசீர்வாதமாய் சிறப்பாய் மேன்மையாய் இருக்கும். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நல்ல காலை வேளையில நாங்கள் புத்திமதிகளை கேட்கிறவர்களாகவும் கடிந்து கொள்ளுதலை சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொண்டு எங்களை சரிப்படுத்திக் கொள்ளுகிறவர்களாகவும் காணப்பட நீர் எங்களுக்கு நல்ல அறிவுரை தந்திருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். தவறாக அவைகளை புரிந்து கொண்டு எங்களை கெடுத்து கொள்ளாதபடி ஜாக்கிரதையாயிருக்க எங்களுக்கு உதவி செய்துள்ளோம். கோபங்களை தவிர்த்து நிதானமாய் சிந்திக்கிற மனதை தாரும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.